வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று பண்ண போகிறோம். வாய் நம நமன் இருக்குது, ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா 10 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு sweetrecepi ஒன்று ட்ரை பண்ணலாம். இந்த டிஷ் நானே கண்டுபிடிச்சது. என்ன நேம் வைக்கலான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
2 கிளாஸ் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பதம் வர மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அது அரை கிளாஸ் சேர்த்துருக்கேன். சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. 2 கிளாஸ் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். கண்டிப்பாக 2 கிளாஸ் சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு சுகர் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா கருப்பட்டி இல்லைன்னா வெல்லத்தை வச்சு பாகு எடுத்து அந்த தண்ணியை வந்து கோதுமை மாவில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சுகருக்கு பதிலாக நம்ம இதை பண்ணிக்கலாம். அப்புறம் வழக்கம் போல் எண்ணெயை ஊற்றி நல்லா அது ஹீட் ஆனதுமே வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கையிலே எடுத்து எடுத்து போட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு விதமான ஒரு ஷேப்பில் வந்துச்சு. ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். அது என்னென்னா, கோதுமை தோசை சுடுறதுக்காண்டி மாவு கரைச்சிட்டு இருந்தேன். ஆனால் சுட முடியாத சுச்சுவேஷன். மாமியார் வீட்டில் வேறு இருந்தோம் நாங்கள். வேஸ்ட்டு மட்டும் ஆச்சுன்னா சங்கு தான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ தான் வந்துட்டு இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணேன். அவங்களும் கேட்டாங்க, என்னம்மா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு. உங்களுக்காக ஒரு ஸ்வீட் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் தன்னு சொல்லி ஐஸ் வச்சு ஏமாற்றி அவங்களுக்கே செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்களும் வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங்.